ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஆம் தேவஜனமே, இந்த இருதயம் ஒரு உபவாசமுள்ள இருதயமாய் மாற வேண்டுமானால் முதலாவது நம் இருதயத்தில் உள்ள கவலைகளை எடுத்து போட வேண்டும். நம்முடைய தேவன் நம்முடைய பாரத்தை சுமக்கிற தேவன். எனவேதான் அவர் சொல்லுகிறார் சங்கீதம் 55:22 என்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, உன்னை நான் தள்ளாட ஒட்டேன் என்று சொல்லி, உன்னை நான் ஆதரிப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதோ உங்கள் இருதயத்திலிருந்து முதலாவது கவலைகளை எடுத்து போடுங்கள். நீங்கள் 40 நாள் உபவாசம் செய்கிறவர்களாய் இருக்கலாம், சுத்த போசனம் கூட இருக்கிறவர்களாய் இருக்கலாம். நீங்கள் எல்லாம் செய்தும் கூட இருதயத்தில் இந்த பிரச்சனை எப்படி ஆகும், அந்த பிரச்சனை எப்படி ஆகும், என் பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என் குடும்பம் எப்படி இருக்கும், இந்த நில விஷயம் எப்படி முடியும் என்று சொல்லி எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு உங்கள் கவலைகளை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுங்கள். நல் வார்த்தை தான் உங்கள் இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும். எது தெரியுமா நல் வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். உங்கள் கவலைகளை எடுத்து போடுங்கள். கவலையோடு நீங்கள் உபவாசிப்பதை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். உங்கள் ஜெபம் உங்கள் மடியிலே வந்து சேரும். எனவே தேவ ஜனமே, உங்கள் கவலைகளை எடுத்து போட்டு உங்கள் இருதயத்தை சுத்திகரித்து நல்வார்த்தை என்ற மகிழ்ச்சியோடு, தேவ வார்த்தை என்ற மகிழ்ச்சியோடு எழுந்து நில்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நாங்கள் எடுத்து போட்டு என் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.